ஹாய் ஹால், இன்றைக்கும் இன்னொரு சூப்பரான ஸ்டோரி. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கு இல்லையா? அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து நம்மளோட சூழ்நிலைகளும் நம்மளோட வாழ்க்கை முறைகளை வந்து மாற்றி அமைக்கும். அதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். என்னோடய சேனல் Riya Talks, மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, என்ன ஸ்டோரின்னு பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒருத்தர் ரொம்ப பெரிய செல்வந்தராக வந்து இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரோட விதி சொல்லிச்சான், அடுத்த சில நாட்களில் உன்னோட அனைத்து சொத்துக்களையுமே இழந்து நீ மரம் வெட்டி பிழைக்கிற ஆளாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். முதல்ல வந்து அதை கேட்டுதான் அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப டல்லாயிட்டார். இனியும் நம்ம என்ன பண்ண முடியும், மொத்த செல்வமுமே போயிடும், இனிமேல் நம்ம மரம் வெட்டி தான் பொழைக்கணும் அப்படிங்கும்போது அவர் புத்திசாலித்தனமாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதன்படி அவர் வந்து வழக்கம் போல் செல்வந்தனாகவே இருக்கிறாரு. இப்போ இருக்க மாதிரி மட்டும் இல்லாமல் முன்ன விடவும் அதிக செல்வந்தனாகவே வந்து இருக்கிறாரு. அப்படி என்ன தான் அவர் செஞ்சார்? அவரோட விதி என்ன? மரம் வெட்டி பிழைக்கணும், அதானே அவரோட விதி. அதனால் காட்டுக்கு போவார். அங்கே கண்ட கண்ட மரம்லாம் வெட்டாமல் சந்தன மரம் இருந்தால் அதை மட்டும் வெட்டுவார். இல்லைன்னா அன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ளே அவர் கண்ணில் எப்படியாவது ஒரு சந்தன மரம் வந்து தட்டுப்படும். மரம் வெட்டி பிழைக்கணும்னு தானே அவரோட விதி. அதனால் ரொம்ப சிரமம்லாம் படாமல் உடல்லாம் கஷ்டப்பட்டு வெட்ட மாட்டார். 2 இல்லைன்னா 3 மட்டுமே வெட்டிட்டு போனால் போதும், மரம் வந்து சாஞ்சிரும். எடுத்துகிட்டு போய் ஊரில் நல்ல விலைக்கு வந்து அவர் விற்றுருவார். ஆல்ரெடி அவர் செல்வந்தனாக இருந்ததுனால அப்போ தெரிஞ்ச ஆள்பலம் அம்பு எல்லாமே அவருக்கு வந்து இருந்ததுனால அதுக்கப்புறம் அவருக்கு என்ன குறை இருக்குது? மரம் வெட்டணும் அப்படிங்கிறது தானே விதி நமக்கு. ஸோ நம்ம நல்ல மரமாக வெட்டி அது மூலமாக வந்து சம்பாரிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அவரோட விதி நீ எல்லாத்தையுமே இழந்து இந்த ஒரு வேலையை போவே அப்படின்னு சொல்லுதும் போது அவர் அதை எப்படி எதிர்கொள்கிறாரு? ரொம்ப சாதுரியமாக அவரோட திறமையை யோசித்து அதுபடி தான் வந்து அவர் செயல்படுறாரு இல்லையா? இதாங்க ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் வேணும்னு இந்த காலத்தில் அடிக்கடி சொல்கிறாங்களே, அந்த ஸ்மார்ட் ஒர்க்கு அதுதான் இது. ஸோ நம்மளோட விதி இதுதான் வரும்போது அதில் எது பெஸ்ட்டோ, அதில் எதை செஞ்சால் நம்ம பெஸ்ட்டாக இருப்போம்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும், வர கஷ்டங்கள்லாம் தூக்கி போட்டு. Thanks for வாட்சிங். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதோட இன்றைக்கி இந்த கதை முடிஞ்சிருச்சு. பாய் பாய்.